Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முல்லைத்தீவு குருந்தூர் மலையில் பிக்குவின் அடாவடி, கொடூரமாக தாக்கப்பட்ட விவசாயி. நாடளாவிய ரீதியில் ஒரே நாளில் 359 பேர் கைது, அதிரடி காட்டிய போலீசார். கொழும்பில் 2 இடங்களில் திடீர் தீ விபத்து. மதுபோதையில் காரை செலுத்திய சாரதி கோர விபத்தில் உயிரிழப்பு. கொட்டாஞ்சேனை மாணவியின் மரணம் தொடர்பில் காவல்துறை வெளியிட்டுள்ள அறிக்கை. கொழும்பு ரஷ்ய தூதரகத்தில் கையளிக்கப்பட்ட மடிக்கணினி ஜெர்மனிய பெண்ணொருவர் கைது. சட்டவிரோதமாக தங்கியிருந்த 34 பங்களாதேஷ் பிரஜைகள் கைது. மட்டக்களப்பில் விபத்து, சிறுவர்கள் இருவர் படுகாயம். நூற்றுக்கணக்கான கைதிகளுக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். முல்லைத்தீவு குருந்தூர் மலை அடிவாரத்தில் விவசாயம் மேற்கொண்ட காணி உரிமையாளர் ஒருவர் குருந்தூர் மலை விகாராதிபதியால் தாக்கப்பட்டுள்ளார். இன்று காலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குருந்தூர் மலையில் கீழாக தமிழ் மக்களுக்கு சொந்தமான பல நூற்றுக்கணக்கான நிலங்களை பௌத்த பிக்கு தொல்லியல் திணைக்களத்தின் துணையோடு ஆக்கிரமித்து வைத்துள்ளார். இந்த காணிகளுக்கு அண்மையாக இன்று காலை குமளமுனை தண்ணி முறிப்பு குளத்தின் கீழான நீர்ப்பாசனத்தினூடாக விவசாயம் செய்யும் நோக்கில் குறித்த காணியின் உரிமையாளர் ஒருவர் தனது பணியாட்கள் மூலம் உழவு செய்துள்ளார். இதன்போது அந்த இடத்துக்கு வருகை தந்த குருந்தூர் மலை பௌத்த பிக்கு கல்கமுவ சாந்தபோதி மற்றும் தொல்லியல் திணைக்களத்தினர் காவல்துறையினர் இணைந்து விவசாய நடவடிக்கைகளை தடுத்ததோடு விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த விவசாயிகளையும் கைது செய்து உழவு இயந்திரத்தினையும் முல்லைத்தீவு காவல் நிலையத்துக்கு கொண்டு சென்றுள்ளனர். குறித்த காணியின் உரிமையாளர் இதய நோய்க்கு சிகிச்சை பெறுவதற்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவரின் பணியாளர்கள் மூலமாக விவசாய நடவடிக்கைக்கு ஆயத்தங்களை மேற்கொண்ட போதே இவ்வாறு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு பணியாளர்களான விவசாயிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாடளாவிய ரீதியில் நேற்று போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது போதைப் பொருட்களுடன் 359 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி ஹெரோயின் போதைப் பொருளுடன் 129 பேரும், ஐஸ் போதைப் பொருளுடன் 133 பேரும், கஞ்சா போதைப் பொருளுடன் 94 பேரும், கஞ்சா செடிகளுடன் 3 பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விசேட நடவடிக்கை போது 166 கிராம் 220 மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் 176 கிராம் 446 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும் 4 கிலோ 142 கிராம் 135 மில்லி கிராம் கஞ்சா போதைப் பொருளும் 12,534 கஞ்சா செடிகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. கொழும்பு வோஷால் வீதியில் உள்ள 2 கட்டிடங்களில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த திடீர் தீ விபத்து இன்று ஏற்பட்டுள்ளது. தீப்பரவலை கட்டுப்படுத்தும் பணிகளில் 5 தீயணைப்பு வாகனங்கள் ஈடுபட்டுள்ளன. தீ விபத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் போலீசார் தெரிவித்தனர். அதேவேளை கொழும்பு ஆமர் வீதியில் உள்ள கடையொன்றிலும் திடீர் தீ விபத்து இன்று ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தீப்பரவலை கட்டுப்படுத்தும் பணிகளில் 2 தீயணைப்பு வாகனங்கள் ஈடுபட்டுள்ளன. தீ விபத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் இதன்போது போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பிலும் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குளியாப்பட்டிய மாதம்பே வீதியில் பலுகமுவ பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நேற்று நள்ளிரவு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வேக கட்டுப்பாட்டை இழந்த காரொன்று வீதியை விட்டு விலகி சுமார் 25 மீட்டர் தூரத்துக்கு இழுத்துச் செல்லப்பட்டு அருகிலிருந்த வீடொன்றின் இரும்பு நுழைவாயில் மற்றும் மின் கம்பத்தின் மீது மோதி பின்னர் மற்றொரு வீட்டின் கிணற்றின் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த காரின் சாரதி சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தின் போது காரின் சாரதி மதுபோதையில் இருந்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் தனது உயிரை மாய்த்து கொண்ட சிறுமி பம்பலப்பட்டிய பிரதேசத்தில் பாடசாலை கல்வி கற்கும் காலத்தில் அந்த பாடசாலையின் ஆசிரியர் ஒருவரால் துன்புறுத்தப்பட்டுள்ளமை தொடர்பில் காவல்துறை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய ஆசிரியர் கடந்த ஜனவரி மாதம் 8ஆம் தேதி கைது செய்யப்பட்டு 10ஆம் தேதி பிணையில் விடுவிக்கப்பட்டதாக காவல்துறை ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள ஆசிரியருக்கு வெளிநாட்டு பயண தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய வழக்கு எதிர்வரும் 19ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. கொட்டாஞ்சேனையில் கல்பொத்த வீதியிலுள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்த தில்ஷி அம்சிகா என்ற 15 வயது மாணவி கடந்த ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி 6வது மாடியிலிருந்து விழுந்து தனது உயிரை மாய்த்து கொண்டார். குறித்த மாணவியின் பெற்றோர் கடந்த 4ஆம் தேதி ஊடக சந்திப்பொன்றின் போது பாடசாலை ஆசிரியரின் செயற்பாடுகளும் தனியார் கற்கை நிலைய ஆசிரியரின் செயற்பாடுகளும் மாணவியின் மரணத்திற்கு காரணம் என குற்றம் சுமத்தினார். அதன்படி மாணவியின் மரணத்திற்கு நீதி கோரி கடந்த 8ஆம் தேதி கொழும்பின் வெவ்வேறு பகுதிகளில் 3 ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன.
மாணவியின் மரணம் தொடர்பில் நாடாளுமன்றத்திலும் இரு நாட்களாக விவாதிக்கப்பட்டது. இதேவேளை மாணவியின் மரணத்துடன் தொடர்புடையதாக கருதப்படும் குற்றம் சுமத்தப்பட்ட தனியார் கற்கை நிலைய உரிமையாளர் நேற்று மாலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்றையும் பதிவு செய்திருந்தார். சிறுமியின் மரணம் தொடர்பில் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையும் தற்போது விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. கொழும்பில் உள்ள ரஷ்ய தூதரகத்தில் மடிக்கணினி ஒன்றை சந்தேகத்துக்கிடமான முறையில் கையளித்தமை தொடர்பாக ஜேர்மன் நாட்டு பெண்ணொருவர் கருவாத்தோட்டம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த வாரம் அந்த வெளிநாட்டு நாட்டவர் ரஷ்ய தூதரகத்துக்கு வந்து ஒரு மடிக்கணினியை ஒப்படைத்துவிட்டு விரைவாக வளாகத்தை விட்டு வெளியேறியதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது பின்னர் தூதரகத்தில் பாதுகாப்பு பதற்றத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் குறித்த வெளிநாட்டவர்கள் நாட்டை விட்டு வெளியேற முயன்ற போது விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டார். இதனையடுத்து மொழிபெயர்ப்பாளரின் உதவியுடன் அந்த இளம் பெண்ணிடம் 5 மணி நேரத்துக்கு மேலாக விசாரணை நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். எனினும் விசாரணைகளின் போது மடிக்கணினிக்கான கடவுச்சொல்லை வழங்க அவர் மறுத்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையிலும் விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. சட்டவிரோதமான முறையில் இலங்கையில் தங்கியிருந்த 34 பங்களாதேஷ் பிரஜைகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். விசா காலம் பூர்த்தியானதன் பின்னர் நாட்டில் தங்கியிருந்த பிரஜைகளே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் விசேட விசாரணை பிரிவினர் பங்களாதேஷ் பிரஜைகளை கைது செய்துள்ளனர். சீதுவ பிரதேசத்தின் தங்குமிடம் ஒன்றில் தங்கியிருந்தவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பு விபத்தில் சிக்கி 14 வயதான சிறுவர்கள் இருவர் காயமடைந்துள்ளனர். குறித்த விபத்து இன்று மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி காவல் பிரிவுக்குட்பட்ட செட்டிப்பாளையம் பிரதான வீதியில் இடம்பெற்றுள்ளது. வலவான்குடி பக்கம் இருந்து மட்டக்களப்பு நோக்கி பயணித்த கார் ஒன்று செட்டிப்பாளையம் பிரதான வீதியில் வைத்து துவிச்சக்கர வண்டியுடன் மோதியுள்ளது. இந்த விபத்தில் துவிச்சக்கர வண்டியில் பயணித்த 14 வயதான 2 சிறுவர்கள் காயமடைந்ததுடன் செட்டிப்பாளையம் பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். பின்னர் சிறுவர்கள் இருவரும் மேலதிக சிகிச்சைகளுக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த விபத்தில் காரின் முன்பகுதி சேதமடைந்துள்ளதுடன் துவிச்சக்கர வண்டியும் பலத்த சேதமடைந்துள்ளது. நாடளாவிய ரீதியில் வெசாக் போயா தினத்தை முன்னிட்டு சிறை கைதிகளுக்கு விசேட பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் மூலம் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சிறு குற்றங்களுக்காக சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்த 388 கைதிகளுக்கு இந்த விசேட பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த பொது மன்னிப்பு வழங்கப்படும் கைதிகளுள் 4 பெண்களும் உள்ளடங்குவதாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வெசாக் போயா தினத்தை முன்னிட்டு சிறை கைதிகள் மே 12ஆம் தேதி மற்றும் 13ஆம் தேதிகளில் பார்வையாளர்களை சந்திக்க வாய்ப்பு வழங்கப்படும். இந்த வாய்ப்பு காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இதோடு தமிழொலியின் இன்று இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.